السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا سواء الطريق وجعلنا التوفيق خير رفيق. الصلاة والسلام وأرسله التحقيق وعلى آله وصحبه وناصره ومحبه والناس أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى: والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: يا نبي الله، أي الأعمال أقرب إلى الجنة؟ قال: الصلاة على مواقيتها. قلت: وماذا يا نبي الله؟ قال: بر الوالدين. وقال: لماذا يا نبي الله؟ جاهدوا في سبيل الله. صدق الله العظيم العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அருள் கொடுத்து பொருள் கொடுத்து அழியாத மறை கொடுத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். சர்காரே ஆலம் சர்தார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய வழியை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய வற்றாத பெருங்கருணை என்றென்றும் நின்ற நிலவட்டமாக. ஆமீன். இந்த அற்புதமான மஜ்லிஸிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களின் ஆன்மீக ஆசிரியர் பெருந்தகை ஷேகுல் ஜாமியா ஹசரத் கிபா அவர்களே, இந்த அவையிலே திரளாக கூடியிருக்கின்ற ஜமாத்தார்களே, மாணவ சகாக்களே, நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று இருக்கரம் ஏந்தி பிரார்த்தித்தவனாக எனது உரையை துவங்குகின்றேன். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை போர்க்களத்திற்காக எப்படி கட்டமைத்தார்கள், அவர்கள் நெறிப்படுத்திய நெறிமுறைகள் என்ன என்பதனை பற்றி இன்று ஓதப்பட்ட புகாரி ஷரீஃபிலே வாசிக்கப்பட்டது. இஸ்லாத்திற்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக சஹாபா பெருமக்கள் செய்த தியாகங்கள் ஏராளம் ஏராளம். சஹாபா பெருமக்கள் தங்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் துச்சமென மதித்து அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக இஸ்லாத்திற்காக உழைத்த பெருமக்கள் அவர்கள். இஸ்லாம் இஸ்லாத்திலே பல போர்க்களங்கள் இஸ்லாத்திலே நடைபெற்றது. சில கருத்துக்கள் இருபத்தி மூன்று என்றும் இருபத்தி ஐந்து என்றும் இருபத்தி ஆறு என்றும் இருந்தாலும் கூட இஸ்லாத்துடைய மொத்த போர்களின் எண்ணிக்கை பத்தொன்பது என்பதாக சஹீஹான கருத்தாக இருக்கின்றது. இஸ்லாத்திலே பல்வேறு விதமான போர்கள் நடைபெற்றாலும் கூட மிகவும் பிரபலமான போர்தான் பத்ர் யுத்த களம். பத்ர் யுத்த களத்தில் சஹாபா பெருமக்கள் எந்த அளவுக்கு தியாகத்தை செய்து தனது இன்னுயிரையும் மாய்த்து கொண்டார்கள். இஸ்லாத்திற்காக அவர்கள் செய்த தியாகங்கள் அவ்வளவு பெரிய தியாகங்களாக கணிக்கப்படுகின்றது. பெரும்பான்மையினராக இருந்த எதிரி படைகளை முன்னூத்தி பதிமூன்று சஹாபா பெருமக்கள் எதிர்கொண்டு வெற்றி பெற்ற வீர வரலாறு தான் பத்ர் யுத்தக்களம். சிறுபான்மையினராக இருந்தாலும் கூட முஸ்லிம்களின் பக்கம் இறைவன் அவர்களின் பக்கம் இருக்கும் பட்சத்தில் அவர்களை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வெற்றியை பரிசாக அளித்தான். இந்த யுத்த களத்திலே மாத்திரம் முஸ்லிம்கள் மட்டும் தோல்வி அடைந்திருந்தால் இஸ்லாம் என்ற மார்க்கமே இருந்திருக்கிறார் இருந்திருக்காது என்பதாக கூறப்படுகின்றது. பத்ர் யுத்த களம் கிபி அறுநூத்தி இருபத்தி நாலு என்று அன்று நடைபெற்றது. இந்த யுத்த களம் நடந்ததற்கு பின்பாக இதிலே அல்லாஹ் தஆலா முஸ்லிம் சமூகத்திற்கு பெரும் வெற்றியை கொடுத்தான். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே இதனை பற்றி கூறும் பொழுது, வலகது நஸரக்குமுல்லாஹு பி பத்ரின் வஅன்தும் அதில்லா. அல்லாஹ் தஆலா நீங்கள் கஷ்டமான இருக்கின்ற அந்த நிலையிலும் கூட அல்லாஹ் தஆலா திட்டமாக உங்களுக்கு உதவிகளை செய்தார் என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையின் மூலமாக கூறி காட்டுகின்றார். சஹாபாக்கள் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தவர்களாக, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்களாக யுத்த களத்திற்கு புறப்பட்டு சென்றார்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது நாமாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தால் எந்த செயல்களாக இருந்தாலும் கூட அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட செயலாக ஆகிவிடும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஹதீஸிலே குறிப்பிடுவார்கள், மன் அஹப்ப லில்லாஹ் வமன் அபகல லில்லாஹ் வ அஅதா லில்லாஹ் வ மனா லில்லாஹ் ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான். யார் அல்லாஹ்விற்காக பிரியப்படுகிறாரோ, யார் அல்லாஹ்விற்காக கோபப்படுகிறாரோ, யார் அல்லாஹ்விற்காக தடுக்கிறாரோ, யார் அல்லாஹ்விற்காக கொடுக்கிறாரோ அவருடைய ஈமான் பரிபூர்ணமடைந்திருக்கிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். பத்ர் யுத்தக்களம் முடிவடைகிறது. முஸ்லிம்களுக்கு பெரும் வெற்றி. கிபி அறுநூத்தி இருபத்தி நாலு பின்பு மறு வருடமே அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டு விட்டான் சஹாபாக்களுக்கு. அறுநூத்தி இருபத்தி ஐந்து கிபி அறுநூத்தி இருபத்தி ஐந்து ஹிஜ்ரி மூன்றில் ஷவ்வால் பிறை ஆறு உஹது உஹது யுத்தம் நடைபெறுகின்றது. பத்ர் யுத்த களத்திலே நாம் எப்படி தோல்வியுற்றோமோ அதனை பழிவாங்கிட வேண்டும் என்ற அந்த நோக்கத்திலேயே மக்கத்து குறைஷிகள் அந்த போரிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். பல திட்டமிடல்களுக்கு பின்னால் முஸ்லிம் சமூகத்திற்கு அந்த உஹது யுத்தத்தில் சில பின்னடைவையும் தந்தது. ஒரு குறிப்பிடத்தக்க பின்னடைவு குறைஷி காபிர்களுக்கு ஒரு சின்ன வெற்றியாக அது அமைந்திருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த யுத்த களத்தில் தோல்வியுற்றாலும் கூட அவர்கள் அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக அவர்கள் எதிரிகளை எதிர்கொண்டார்கள். உஹது யுத்த களத்தில் தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பேரன்பு கொண்ட பேரன்பு கொண்டவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமானவர்களாக இருந்தார்கள். உஹது போரில் எதிரிகள் தாக்கும் சமயம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலில் எந்த ஆயுதங்களும் பட்டுவிடாமல், எந்த போர் ஆயுதங்கள் நாயகம் எந்த போர் ஆயுதங்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடம்பில் பாதிக்கப்பட்டு விடாமல் தல்ஹா இப்னு உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாக வந்து தங்களுடைய உடம்பை மறைத்து வைத்து தடுத்து இருந்தார்கள்.
அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது படக்கூடிய ஆயுதங்களை தாங்கள் மீது தாங்கிக் கொண்டவராக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தார்கள். தன் உரை உயிரை விடையும் விடவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய உயிரை மேலாக மேலாக கருதினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர்களில் எப்படி சிறந்து விளங்கினார்களோ அதுபோன்று போர்க்களத்திலும் அனுபவம் வாய்ந்த போர்ப்படை தளபதியாகவும் விளங்கினார்கள். சஹாபா பெருமக்களை போருக்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயார்படுத்துதல். உஹது யுத்தத்திலும் ஹுனைன் ஆகிய இரண்டு போர்களிலும் சில சில சரிவுகள் இஸ்லாம் சமூகத்திற்கு ஏற்பட்டது. அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் சஹாபா பெருமக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாற்றம் செய்ததினாலும் சில பின்னடைவுகள் அந்த இரண்டு போர்களிலும் நடைபெற்றது. ஆனால் பின்பு அந்த போர்களும் வெற்றியாக மாற்றப்பட்டது. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா போர்களுக்கும் தலைமை தாங்கி இராணுவ தளபதியாக இருந்தார்கள். ஒருமுறை ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண சமயத்தில் மரணித்து விட்டார்கள். இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து விட்டார்கள். அவர்களை குளிப்பாட்டும் சமயத்தில் அவர்களை குளிப்பாட்டப்படுகின்றது. சஹாபா பெருமக்கள் அவர்களை குளிப்பாட்டுகின்றார்கள். அவர்கள் சஹாபா பெருமக்கள் கூறுகின்றார்கள், ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய முன்பகுதியில் உள்ள உடம்புகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் குழிகள் குழிகளாக இருந்ததாக என்பதாக கூறுவார்கள். பின்பு அவர்களை குளிப்பாட்டியதற்கு பின்னால் அவர்களை திருப்பி முதுகு பக்கமாக குளிப்பாட்டும் பொழுது அவருடைய முதுகு பகுதியில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை என்பதாக சஹாபாக்கள் கூறுகின்றார்கள். எந்த அளவிற்கு இஸ்லாத்திற்காக தன்னுடைய இன்னுயிரையும் மாய்த்து தீனுல் இஸ்லாத்தை எப்படியாவது உயர்ந்த இடத்திற்கு கொண்டு கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் சஹாபா பெருமக்கள் செயல்பட்டார்கள். இதனைத்தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறும் பொழுது, வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, யார் நம்முடைய பாதையிலே போர் செய்கிறார்களோ, யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்கிறார்களோ அவர்களுக்கு நாம் பலவிதமான வழிகளை காட்டுவோம் என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருமறையாம் திருக்குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா நபி அல்லாஹ், அய்யுல் அமாலி அக்ரபுல் ஜன்னா, சோன சோனத்தில் எங்களுக்கு நெருக்கமாக வேண்டும், அப்படிப்பட்ட அமல்களை எங்களுக்கு சொல்லித் தாருங்களே என்று சஹாபா பெருமக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். கால, அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், அஸ்ஸலாத்து அலா மவாகீதிஹா, தொழுகையை அல்லாஹ் தஆலா எந்த நேரத்திலே கடமையாக்கினானோ, எந்த நேரத்தில் குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்ட நேரத்தில் தொழுகையை நிலைநாட்டுங்கள். அல்லாஹ் தஆலா எந்த நேரத்தில் தொழுகையை நிலைநாட்ட சொன்னானோ அந்த நேரத்திலே தொழுகையை நிலைநாட்டுங்கள். பின்பு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், சோனத்தை நிற்க வைக்கக்கூடிய ஏதாவது செயல்கள் சொல்லித்தாருங்களே. பின்பு கேட்ட பொழுது பிருல் வாலிதைன், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள், அவர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். பின்பு கேட்கும் பொழுது, யா நபி அல்லாஹ், வேற ஏதாவது அல்லாஹ்வை நெருங்குவதற்கு ஏதாவது ஒரு செயல்கள் இருக்கின்றதா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்யுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இப்படி சஹாபா பெருமக்களும் தாபியன்களும் எப்படி இஸ்லாம் சமூகத்திற்காக தங்களுடைய உடல்களையும் உயிர்களையும் துச்சமென மதித்து அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக எப்படி அவர்கள் போர் புரிந்து வெற்றிகளை பெற்றுக் கொண்டார் பெற்று தந்தார்கள் என்பதனை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட வரலாறுகளை நாம் அதிகமாக படிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் அதிகமாக வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் குடும்பத்தார்களிடமும் நாம் உற்றார் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் இதனை பற்றி நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்காக எந்த அளவிற்கு தியாகங்களை செய்தார்கள், சஹாபா பெருமக்கள் எந்த அளவிற்காக எந்த அளவிற்கு தியாகங்கள் செய்தார்கள் என்பதனை மக்களிடம் போய் கொண்டு சேர்ப்பது நன்மை மீது கடமையாக இருக்கின்றது. அவர்களிடத்திலே நாம் அவர்களை இந்த வரலாறுகளை படிக்க வேண்டும். படிக்க படித்து அவர்கள் என்றால் யார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் யார் என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளுங்கள் என்பதாக கூற வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. இங்கு ஒன்று கூட்டியதை போல நாளை சோனத்திலும் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டுவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பிடித்து நாளை சோனத்திலே உயர்ந்த சோனமாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு எனது வார்த்தைகளை நிறைவு செய்து விடைபெறுகிறேன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.